உணர்மனம் என்பது இயங்கும் மனம், அடிமனம் என்பது இயங்கா மனம். ஆதாரமாக இருக்கும் அடிமனதை நம்மால் நேரடியாக அறிந்து கொள்ள முடியாது. அடிமனதின் இயல்புக்கேற்ற உணர்வுகளே வெளிப்படுகின்றன. ஆழ்மனம் என்பது இயற்கையின் இரகசியங்கள் எல்லாம் புதைந்து கிடக்கும் ஓர் ஆழமான பகுதி. நமது மனதின் ஆழ்நிலையில் இது இடம் பெற்றுள்ளது. நமது உணர்வாலும் அடிமனதாலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இந்த ஆழ்மனது தனது அதீதமான ஆற்றலை வெளிப்படுத்தி தீர்த்து வைக்கிறது. எவற்றை எல்லாம் நாம் வெளிப்படையாக உணர்ந்து அனுபவிக்கின்றோமோ அதுவே உணர்வு அல்லது உணர்மனம். நம்மால் உணரக்கூடியது உணர்மனம் ஒன்றை மட்டுமே. நம்மால் உணரக்கூடியது உணர்மனம் ஒன்றை மட்டுமே. நமது துயரங்கள் அனைத்தும் நமது நரம்பு மண்டலங்களிலும் நமது உடலின் உள்ளுறுப்புகளிலும் ஓர் இரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த இரசாயன மாற்றத்தின் மூலமாகவே நாம் நமது மன உணர்வுகளையும் அறிகின்றோம். எதையாவது உணர்ந்திட வேண்டும் என்றால் அதனை நாம் நமது உடல் உணர்வினால் மட்டுமே உணர்ந்திட முடியும். மனதால் புரிந்து கொள்கிறோம், உடலால் உணர்கிறோம். ஆன்மீக அனுபவங்களாக இருந்தாலும் அவையும் உடல் உணர்வுகளே. எவ்வளவு உன்னதமான அனுபவமாக இருந்தாலும் சரி, அவை சில மணி நேரங்களிலோ சில நாட்களிலோ மறைந்துதானாக வேண்டும். ஞானம் வேறு, அனுபவம் வேறு.